வெளிக்கு வந்திருக்கிறேன்.
ஆமா, ஓட்டப்பா.
ஆமா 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 ஆமா.
போயிட்டு வந்தியா முன்னிய?
என்ன வெளிக்கு புதுசா வந்திருக்கிறேன்.
சரி,
ஏன்னா என்கிட்ட பேசுறது ஒரு குஞ்சால குஞ்சு கூட
ஐயோ, இது ஊரா பாரா மூஞ்ச காணோம்.
என்ன காப்பிடி வேணுமா? என்ன
பூஞ்சக்காடு பக்கம் தான் ஆகுது.
ஆமத்து முட்டைகளா குஞ்சு இல்லையா?
ஓய், ஆமாங்க.
உங்களுக்கு நெட்டை குஞ்சு வேணுமா, குட்டை குஞ்சு வேணுமா, சேப்பு குஞ்சு வேணுமா, மஞ்சள் குஞ்சு வேணுமா, புழு குஞ்சு வேணுமா? எத்தனை குஞ்சு இருக்குது, வகை வகையா இருக்குது. இந்த குஞ்சையெல்லாம் பாத்துங்களா? உனக்கு குஞ்சு இல்லைங்கிற.
அட தேவலூர் போய் அதே கேட்டு கொடுறா.
மாமா
போடா டேய் நக்கிட்டு டேய்.
எத்தனை நாள் போகன்னு தெரியல.
ஏங்க
நாங்க அரியாபுரி வந்தீங்கல்ல, நாங்க குஞ்சு கேட்கறதுக்கு வரல.
ஆ
இதுல ஆடல் பாடல்
பாடுவாயா?
இல்ல தோலுவாய்.
அண்ணா சீக்கிரமா இதை பண்ணுங்கண்ணா.
அண்ணா
அண்ணா என்னன்னா அப்படி பண்ணிருக்கிறீங்க
ஓ சாமி,
இங்க பாருங்க, இங்க வாங்க.
ஏய் ஓ சாமி, ஆ ஆ
முதல்ல பெண்களை கண்டா நீங்க பாட்டில்ல விடுவீங்களா?
அண்ணா? அப்படிலாம் நம்ம நாளைக்கு
உர்றாரு பாரு அவரு. வாங்கி நெதல குத்துங்க. பொட்ட பிள்ளை பொட்ட பிள்ளைங்கன்னு வந்தா போதும், எல்லாம் ரவுக்கு ரவுக்குன்னு குத்துறாங்க பாப்பா.
எதலா
ஏங்க ஏங்க
ஓ ஏமா
பச்சையாயி
இப்பெல்லாம்
ஏமா
இப்பெல்லாம் நீங்க ஏங்க விடுறதில்ல?
விடுறது இல்ல கண்ணு, ஏன்னா சீசன் வர ஆரம்பிச்சிருச்சு, அதனால ஒரே பனிக்காலமா இருக்குது, எந்திரிக்கவே மாட்டேங்குது.
ஏங்க? சரிங்க சரி.
அதனால
அண்ணா சீக்கிரமா சொல்லுங்களேன்.
ஏய், ஈக்கர்ல கை வைக்கிறாங்கடா தம்பி.
ஆகமத்து முட்டை மத்தாளக்காரன்,
டேய்
ஏமச்சா
இந்த பொம்பளை இலவசமா குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டு மாட்டிருக்குது.
என்ன பண்றா?
லவக்கன்னு கையுங்குது.
அது பழக்க தோஷம்.
அண்ணா
ஐயோ
என்ன சொல்றா?
அண்ணா உங்களுக்கு பெண்களை கண்டா ரசிப்பு தன்மை.
ஓய், ஓ ரசிப்பு தன்மை வளவளனு
இப்படி வள வளனும் செலி செல்லணும்,
ஆமாங்க,
சரி சரின்னு ஆ
தக்காளி பழமாட்டம், வெள்ளரி பிஞ்சாட்டம்,
பழமாட்டம் பிஞ்சாட்டம்.
பிஞ்சாட்டம்.
இப்படி வாழை தண்டாட்டம், இப்படி காக்கா நிறத்தில் இருக்கிறிய.
ஆமாங்க. ஆமா, உங்க பேரு என்னங்க?
ஓ என் பேரா?
ஆமாங்க.
என் பேர் தான் கூப்பிடணும் ரெண்டு பேருமே.
ஆ கூப்பிடுங்க.
சரிங்கண்ணா.
என் பேர் தான் சுனில்.
ஆ ஆ என்ன சுன்னியா?
ஏய்,
அறிவ
இவ்வளவு பெரிய கூட்டத்துல சுனினா கூப்பிட முடியும்?
நேரத்துக்கு அப்படி கூப்பிட்டா எப்படி இருக்கும்?
சுனில், சுனில் குமார்.
அட சுனில் குமார்
ம்
அட
மாமா, சுனில் குமார் மாமா, மாமா I love you.
I love you too D தங்கம். பாரு அவன் எப்படி கூப்பிடுறான்.
மாமா சுனில் குமார் மாமா.
ஓய் ஏமா ஓய் ஓய் ஆ
ஐயோ மாமா, உங்களுக்கு பெண்களை கண்டா ரசிப்பு தன்மை.
நல்லா அழகா ஒரு பாட்டு பாடுங்க.
ம் மத்தளக்காரன் சாமி பத்தி பரவசத்துல இருந்து விடுறோம்.
ஆமாங்க. ஏமச்சா ஆ பச்சையம்மன் மேல.
சத்தியமன் மேல பாளையத்தம்மா நீ பல்லு விளக்கு, உன் பல்லு நில இருக்குதடி கோடிகளுக்கு.
என்ன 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 என்ன
ஏய் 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 வேண்டா.
ஆனா ஆலயத்தம்மா பல்லு
ஆ
ஏண்டா நாங்க என்ன வத்தியோட நான் கரகடத்துல வந்துக்கிறேன் தேவடி அப்பையா?
விளக்குறதா?
அப்பா,
ஏய் ஏனா இந்த பாட்டு எங்களுக்கு பிடிக்கல.
அது பாளையத்தம்மா பாசம் விளக்கு.
ஓ இந்த பாட்டுக்கு புடிச்சிருக்காது.
அண்ணா அரியா பிள்ளைக்கு உட்கார சொன்னா படுக்கிற மாதிரி அழகா பாட்டு பண்ணும்.
ஓய் ஓ நான் நான் பாரு பத்து பரவசத்துல விட்டுறேன்.
ஆ பின்ன பின்ன இந்தி இந்தி பாட்டு விடுங்க.
பிள்ளைக்கு தகுந்த மாதிரி இந்தி பாட்டுல விடுறேன். இந்தி இந்தி பாட்டு.
குடுங்க
சுராங்கனி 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 மாலுக்கலாவா, ஏ மாலு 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 சுராங்கனி மாலு
டேய் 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 டேய்.
ஏப்பா
ஆமா, சில்லற காய்ச்சார மடி பண்ணுங்க பல்லு.
அப்புறம் இது என்ன பாட்டுப்பா?
இந்த ஈர வெங்காயம்லாம் நிறைய எங்களுக்கு தெரியும்.
ஆ
நாங்க எத்தனை பேர்த்த பாத்து வந்து தெரியுமா?
ஆ ஓ, எத்தனை பேரை ஓத்துற பாத்துட்டு வந்திருப்பாங்க.
ஏய்
பழைய பாட்டா பாடுங்கண்ணா.
ஓ, பழைய பாட்டு.
ஆமா.
இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை, இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை, இங்கிலீஷ் படித்தாலும் இன்ப தமிழ் நாட்டில இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை. உடல் அழகை ஊரு மச்ச காட்டக்கூடாது, உன் உடல் அழகை ஊரு மச்ச காட்டக்கூடாது, உன் இடுப்பு தெரிய உடுப்புகளை மாட்டக்கூடாது, உன் உதட்டு மேல சிறப்பு சாயம் பூசக்கூடாது, உன் குடுக்கல் இருக்காது.
சரி சரி. ஏடா மானகட்ட நாதேர் பத்து பையனே, ஒரு ரெண்டு ரூபா போட்டு பிளேடு வாங்க மாட்டேன்.
ஓய் ஓய், எதுக்கு?
எங்க இருக்குது முடி?
அண்ணா பரவாயில்லைங்க.
ஓய், நீ தப்பா நினைக்காதமா, இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எடுக்கணும்.
ஏங்க எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு உன்னை பார்த்து.
ஓய்
ஏய் பையா, வாரத்துக்கு ஒருத்தோட என்ன பண்ணுவீங்க அத?
ஓய், இல்லப்பா, இப்பெல்லாம் நூறு கிராம் நூறு ரூபா, இருநூறு கிராம் இருநூறு ரூபா, முந்நூறு கிராம் முந்நூறு ரூபா.
ஏய், என்னடா முந்நூறு கிராம் இருநூறு கிராம்?
என்னது?
ஏப்பா என்னப்பா?
இருநூறு ரூபா.
ஓ, டபுள் மடங்கு ஆயிடுச்சா?
ஆமா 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 ஆமா.
அட கடவுளே, இது தெரியாம நானும் என் பொண்டாட்டி மசுரா போட்டு வீட்டுல அண்டா குண்டாலாம் வாங்கி வச்சிருக்கிறோம்.
ஏங்க கோமாளி சார், அவ்வளவு அண்டா குண்டா வாங்கி வச்சிருக்கீங்களே, வீட்டுக்கு ஒரு உரம்பரை உத்தார் வந்தா ஏன் சாமி இந்த குண்டா அண்டாலாம் எதுல வாங்கினா என்ன சொல்லுவ?
ஓய், ஆமா, அதான் புட்ட பசங்க.
ஏய் உனக்கு
ஆத்தா குடுக்கறது குடுக்கறது நல்லா உஷா சன்ஃபிளவர் ஆயிலா பார்த்து ஒரு அஞ்சு லிட்டர்.
சரி.
அண்ணா இருந்தாலும் பரவாயில்லைங்க.
ம்,
இந்த நிறைஞ்ச கூட்டத்துக்கு மனமார்ந்த வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.